Ma'am, இவங்க நியூ கிளைண்ட்டு.
ஓகே.
அவுட் சைடில் போய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வந்திருக்காங்க.
ஓகே.
என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியல மேம்.
ஸோ இவங்களுக்கான ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இவங்களோட எக்ஸ்டென்ஷன் வந்துட்டு மேட்ச் இல்லாம இருக்கு. எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க, பட் வந்துட்டு மேட்ச் இல்ல. அவங்களோட ஓன் டெக்ஸ்சர்ல வந்துட்டு ஸ்மூத்தனிங் 4 மந்த்ஸ் பிஃபோர் பண்ணதா சொல்றாங்க. பட் ஆனா அது ஸ்மூத்தனிங் டெக்ஸ்சர் மாதிரியே இல்ல. வாங்க, நம்ம கிளைண்ட் கிட்டே கேட்போம். ஓகேவாடா?
Okay ma'am.
Thank you. எவ்வளவு நாள் ஆகுது ஹேர்? 3 மாசம். 3 மாசத்துக்கு இது இவ்வளவு ஸ்டாண்ட் சொல்லுங்க உங்க கைட்ட.
ஆமா, இது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரத்திலேயே எனக்கு ஒரு 15 பீஸ் மேல கலந்துருச்சு.
ஓகே.
அப்புறமா இந்த 3 மந்த்ஸ் எனக்கு ஃபுல்லாவே இப்படி உண்மைதான் அப்படின்ட்டாங்க.
உங்களுக்கும் அதை பத்தின நாலேஜ் தெரியல.
நாங்க தெரியல.
அவங்க சொன்னாங்க, நீங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
ஓகே, சோ இப்போதைக்கு என்னால இத வந்து அகைன் நான் ரீஃபிக்சிங் மட்டும் நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி ஓரளவு நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு நான் வச்சு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டைம் நீங்க உங்களோட ஓன் ஹேரை வந்துட்டு ஸ்மூத்னிங் டெக்ஸ்சர் மாதிரி உங்களோட ஓன் ஹேர் வந்து பழைய டெக்ஸ்சர் வரட்டும். நானே வந்துட்டு உங்களோட சேம் டெக்ஸ்சருக்கு நான் உங்களுக்கு நியூ ஹேர் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? Thank you, thank you so much sir.